பாடம் பத்தொன்பது, மன்னிப்பின் மாண்பு. மனித நேயத்தை தழைத்தோங்கச் செய்யும் தலை சிறந்த பண்பு எதுன்னா மன்னிப்பு. இந்த மன்னிப்பை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஒரு நாள் பேதுரு ஏசப்பா கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செஞ்சா நான் எத்தனை தடவை மன்னிக்கணும்? ஏழு தரம் மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு ஏசப்பா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஏசப்பா என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, ஏழு தரம் மாட்டும் மட்டுமல்ல, ஏழெழுபது தரம் மன்னிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஏழு தடவை ஏழு தடவை ஏழு தடவை ஏழு தடவைன்னு மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் ச சகோதரன் எவ்வளோ குற்றம் பண்ணாலும் சரி, நீங்கள் மன்னிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா பேதுருக்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு ஒரு உவமையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருக்கிற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. இந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா கணக்கு பார்க்குறாரு. அப்படி கணக்கு பார்த்துட்டு இருக்க சில பத்தாயிரம் தாளந்து கடன் பட்டவனை இந்த ராஜாக்கு முன்பாக கொண்டு வராங்க. பத்தாயிரம் தாளந்துனா பெரிய அமௌண்ட்டு. இந்த பத்தாயிரம் தாளந்து எதுக்கு சமம்னா ஐநூறு கோடிக்கு சமம். அவ்வளோ பெரிய கடன் இந்த பத்தாயிரம் தாளந்து கடன் பட்டிருக்கான். அவனை அந்த ராஜாக்கு முன்பாக கொண்டு வராங்க. அப்போது ராஜா வந்து அந்த கடன் அவ்வளோத்தையும் தீர்க்கணும்னு சொல்கிறாரு. அப்போ அவன் சொல்கிறான், எனக்கு கடனை அடைக்கிறதுக்கு இப்போ முடியாது, என்கிட்ட எப்படியாவது கடனை காட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ராஜா சொல்கிறாரு, அவனையும் அவனுடைய பெண் ஜாதி பிள்ளைங்க அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் விற்றுனாலும் எனக்கு கடனை தீர்க்கணும்னு சொல்லி கட்டளை போடுறாரு. அப்போது இந்த ஊழியக்காரன் அந்த ராஜாவோட காலில் விழுந்து தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவரே என்னிடத்தில் பொறுமையாயிரும், எப்படியாவது நான் எல்லாத்தையும் கொடுத்து தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே இந்த ஆண்டவர் என்ன பண்ணுற, இந்த ராஜா அந்த ஊழியக்காரன் மேலே இரக்கம் கொண்டு, சரி நான் உன்னைய மன்னிச்சு விட்டுறேன், நீ இந்த பதினாயிரம் தாளந்து கடனையும் நீ எனக்கு தர வேண்டாம், நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இவனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா ஐநூறு கோடி பத்தாயிரம் தாளந்து கடன், அதை தர வேண்டாம்னு சொல்லியாச்சு. இவனுக்கு ஒரே சந்தோஷம். இவன் சந்தோஷத்தோட திரும்பி போகிறான். போய்கிட்டு இருக்கச்சுல இவங்கிட்ட நூறு வெள்ளி பணம் கடன்பட்ட ஒரு உடன் வேலையாள் வாராரு. அவனை இவ இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவனை பிடிச்சி கேட்குறாரு, நீ என்கிட்ட நூறு வெள்ளி பணம் கடன் பட்டிருந்தில்ல, அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. நூறு வெள்ளி பணம் எதுக்கு சமம்னா ஐநூறு ரூபாய்க்கு சமம். அந்த நூறு வெள்ளி பணத்தையும் தான் சொல்லி கேட்ட உடனே அந்த உடன் வேலையாள் அதுவும் எப்படி கேட்குறாரு, தொண்டையை பிடிச்சி நெரிச்சு கேட்குறாரு, நீ பட்ட கடனை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த உடன் வேலைக்காரன் என்ன சொல்கிறாருன்னா, இவனோட காலில் விழுந்து, நீங்கள் என்கிட்ட பொறுமையாக இருங்க, நான் எப்படியாவது எனக்கு உண்டானது எல்லாத்தையும் விற்றுனாலும் நான் எப்படியாவது உங்களுக்கு அதை திருப்பி தந்துடுவேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் இந்த பத்தாயிரம் தாளந்து மன்னிக்கப்பட்டுச்சுல்ல, அவன் வந்து மனம் இறங்கவே இல்லை. இவன் என்ன பண்ணுறான், அவனை காவலில் தூக்கி போடுறான். நீ அந்த நூறு வெள்ளி பணத்தை திருப்பி தர வரைக்கும் நான் உன்னையும் காவலில் போடுறேன்னு சொல்லி காவலில் போட்டான். இந்த நடந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த இவனோட உடன் வேலையாட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டுட்டு அந்த ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க. நடந்தது எல்லாத்தையும் ராஜா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்துட்டு அந்த பத்தாயிரம் தாளந்து கடன் பட்டவனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு, நான் உனக்கு இறக்கப்பட்டு மன்னிச்சு விட்டேன்ல, அப்படி இருக்கச்சுல நீ உன்கிட்ட கடன்பட்ட அந்த நூறு வெள்ளி பணத்தையும் நீ மன்னிச்சு விட்டுருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நீ எனக்கு அந்த பத்தாயிரம் தாளந்தையும் நீ எனக்கு திருப்பி தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை உபாதிக்கிறவன் கையில் ஒப்பு கொடுக்குறாரு. உபாதிக்கிறவங்கன்னா உபத்திரவப்படுத்துறவங்க. அந்த பத்தாயிரம் தாளந்து கடனையும் அவன் திருப்பி கொடுக்குற வரைக்கும் அவன் யார்கிட்ட இருக்கணும், உபாதிக்கிறவங்க கையில் அவனை ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்படி தான் நம்மளும் நம்மளுடைய சகோதரர்கள் செய்த தவற நம்ம மன்னிக்கணும். மன்னிச்சாதான் பரமபிதாவும் நம்மளுடைய தப்பிதங்களை நமக்கு மன்னிப்பார்.